காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். இதில் நாம் இன்று காண இருப்பது கோச்செங்கட் சோழ நாயனாருடைய அற்புதமான வரலாறு. சோழ நாட்டில் பிறந்தவர். இந்த கதையில நாம ரெண்டு அத்தியாயம் பார்க்க போகிறோம். முதல் அத்தியாயம், ஏன்னா முற்பிறவின்னு சொல்லுவோம் இல்லையா, சிவபுண்ணியத்தின் வாயிலாக இன்னொரு பிறவி எடுக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. இரண்டு உயிரினங்களுக்கு ஒரு அன்பு போட்டியும் நிகழ்ந்தது, அதையும் பார்க்கலாம். திருவானைக்கா நீர்த்தலம் நமக்கு தெரியும், அது சுயம்பு லிங்கம். சோழ நாட்டிலே அடர்ந்த வனம், அங்கே பல உயிரினங்கள் அண்டி பிழைக்கின்றன. அங்கே மெய்யறிவோடு இரு உயிரினங்கள் வாழ்ந்து வந்தன. ஒன்று வெள்ளை யானை, இன்னொன்று சிலந்தி. நாவல் மரங்கள் நிறைந்த காடு. அங்கே வெண்ணாவல் மரத்தின் கீழே இந்த சுயம்புலிங்கம் வெளிப்பட்டது. மெய்யறிவுன்னு சொல்றமே, அப்படின்னா என்ன? சிறு உயிரினமாய் இருந்தாலும் பக்தியை வெளிப்படுத்தக்கூடிய உணர்வு அது வெள்ளை யானைக்கு இருந்தது. அந்த சுயம்புலிங்கத்துக்கு என்ன பண்ணும் இந்த யானை? அங்கே சந்திர தீர்த்தம்னு ஒரு நதி இருந்தது. அங்கே இருந்து தன்னுடைய தும்பிக்கையால் நீரை உறிஞ்சி எடுத்துக்கிட்டு வந்து சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்தது. காட்டு மலர்களால் அர்ச்சனை செய்தது. இது சிவத்தொண்டை அது பலகாலம் செய்து வந்தது. அந்த வெண்ணாவல் மரத்துக்கு மேலே ஒரு சிலந்தி, அதற்கும் இறையுணர்வு இருந்தது. அது என்ன பண்ணுச்சு பாருங்க, மனசுக்குள்ளேயே ஆண்டவனை தொழுதது. ஒரு இலையுதிர் காலம் ஆரம்பமாயிற்று. அப்போ சிவலிங்கத்து மேல சருகுகளும் இலைகளும் குப்பைகளும் விழ ஆரம்பித்தன. சிலந்திக்கு ஒரு எண்ணம், நம்மால திருக்குடையை தயாரிக்க முடியாத ஐயனுக்காக, ஆனா தம்முடைய வாயில் எச்சையினால ஒரு வலைய பின்னி அதை ஒரு குடமாறி வச்சு இறைவன் மீது எந்த இலையும் சருகும் விழாம பாதுகாக்கலாம் இல்லையான்னு அதற்கு ஒரு எண்ணம் உதித்தது. அதை செயல்படுத்தியது. அது கஷ்டப்பட்டு தன்னுடைய உமிழ்நீர்னால் ஆன ஆகக்கூடிய அந்த வலையை பின்னியது. யானை வந்து பார்த்தது, யார் இது இப்படி நூலாம்படையா தொங்குதே சுயம்புலிங்கத்துக்கு மேலே அப்படின்னு. யானை என்ன பண்ணுச்சு, தன்னுடைய தும்பிக்கையால் அதையெல்லாம் பெய்த்து எறிந்தது. இது ஒவ்வொரு நாளும் தொடர்ந்தது.
யானைக்கோ ஒரு கோபம், யார் இந்த செயலை செய்கிறார்கள் என்று தெரியவில்லையே, தெரிந்தால் நாம் அதை நாம் கேட்கலாம் இல்லையா, அடித்து வீழ்த்தலாம் இல்லையா அப்படின்னு எண்ணம். ஏன்னா அதற்கு வலிமை உண்டல்லவா. ஒரு நாள் வசமாக மாட்டிக்கிட்டது பாருங்க சிலந்தி. அந்த வலைக்கு மேலே உக்காந்துக்கிட்டு பின்னிக்கிட்டு இருந்தது. வெள்ளை யானை பார்த்துருச்சு. உன்னைத்தான் ஐயா தேடிக்கிட்டு இருந்தேன்னு சொல்லி அதை அடிக்க பாயும் போது சிலந்தி என்ன பண்ணுது பாருங்க, நான் சிவனுக்கு திருக்குடை மாதிரி பின்ன, நீ என்னையே அடித்து வீழ்த்த வரேன்னு சொல்லிட்டு தும்பிக்கை உள்ள நுழைஞ்சிருது. அந்த சிலந்திக்கு விஷம், அது தும்பிக்கை உள்ளே போய் கடிச்சிருச்சு. யானைக்கோ வலி தாங்க முடியலை, அது பிளிருது, அலறுது. வெளியே இருந்தாலாவது சிலந்தி அடித்து வீழ்த்திடலாம், இல்லை மிதிச்சிடலாம் காலால். தும்பிக்கை உள்ளே போயிடுச்சு, என்ன பண்ண முடியும்? தரையில் ஓங்கி ஓங்கி அடிக்குது தும்பிக்கையால். சிலந்தியும் இறந்து போயிடுது அந்த அதிர்வில், யானையும் விஷத்தால் இறந்து போயிடுது. எத்தனை ஒரு பக்தி போராட்டம் பாருங்க இறைவனுக்காக. கைலாய வாசனான சிவபெருமான் இதை பார்க்கறாரு. காட்சி கொடுத்து வெள்ளை யானைக்கு கைலாய பதம் கொடுக்கிறார். சிலந்திக்கு சோழ இளவலாய் மறு அவதாரம் கொடுக்கிறார். இப்போ அடுத்த அத்தியாயத்துக்கு வந்துருவோம். ஏன்னா யானை வணங்கினதுனால அந்த ஸ்தலத்துக்கு திருவானைக்கான்னு பெயர் வந்தது. நீர்த்தலம், திருச்சி உறையூர், சோழ சாம்ராஜ்யம். அங்க சிவ தம்பதிகள் ரெண்டு பேர் இருக்காங்க. சோழ பேரரசர் தான் சுபதேவன், பட்டத்துராணி கமலவதி. சிவத்தால் திளைக்கக்கூடிய தம்பதிகள் அவர்கள். சிவத்தையன்றி வேறு அறியாதவர்கள், சிவனுக்கென்றே தொண்டு செய்பவர்கள். அத்தகைய பேறு பெற்றவர்களுக்கு குழந்தை பேறு மட்டும் கிடைக்கவில்லை, தாமதமாகிக் கொண்டே போனது. சைவத்தில் கோவில்னா சிதம்பரத்தை தான் குறிக்கும். அவங்க என்ன பண்ணுறாங்க, தம்பதிகள் இருவரும் சிதம்பரத்துக்கு போயிட்டு அங்கே ஆனந்த நடனம் புரியக்கூடிய நடராஜ பெருமான மண்டியிட்டு குழந்தை பேறு கொடுக்கும்படி ஒரு விண்ணப்பம் வைக்கிறாங்க, வரம் கேட்கிறார்கள். அப்பன் இசைவு தர அவர்களுக்கு ஒரு கரு உண்டானது கமலவதிக்கு. சோழ சாம்ராஜ்யத்துக்கே மகிழ்ச்சி, அரண்மனை கோலாகலமாக கொண்டாடியது. ஏன்னா சோழ இளவரசன் பிறக்க போகிறான் இல்லையா, அடுத்த வாரிசு இல்லையா, அதனால் ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்.
பெண்களுக்கு பிரசவம் என்பதே மறுபிறவி. அப்போ பேறுகாலம் நெருங்கிக்கிட்டு இருக்கு. அரண்மனை ஜோதிடர்கள்லாம் அழைத்து கொண்டு வருகிறார் சுபதேவன். குழந்தை பிறக்கிற அந்த கட்டத்தெல்லாம் கணிக்கும்படி ஆணையிடுறாரு. அவர்கள் கணித்து சொல்கிறாங்க அரண்மனை ஜோதிடர்கள், ஐயா இப்போ பிறந்தா அவ்வளவு சிறப்பாக சொல்கிறதுக்கு இல்லை, ஆனால் இன்னும் ஒரு நாழிகை கழித்து பிறந்தால் அந்த குழந்தை மாடக் கோயில்கள் கட்டி பெரும் பேரரசனாக விளங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது கமலவதி ஒரு முடிவு பண்ணுறாங்க. பிரசவம் எவ்வளோ வலி மிகுந்ததுன்னு தெரியும். இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க பாருங்க, ஒரு நாழிகைனா இருபத்தி நான்கு நிமிடங்கள், அத்தனை நேரமும் என்னை தலைகீழாக கட்டி தொங்க விடுங்கள்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி செய்கிறாங்க தாதிகள், அரண்மனை பணிப்பெண்கள். ஒரு நாழிகை கழித்து பிறந்தார் சோழ இளவல் கோச்செங்கட் சோழ நாயனார். பிறந்த உடனே அதுகாரும் தலைகீழாக கட்டி தொங்க விட்டிருந்ததனால் அவருடைய கண்கள் சிவந்து காணப்பட்டன. அதனால் அந்த அம்மையார் சொல்கிறாங்க, மகனே செங்கனான்னு சொல்லிட்டு உயிர் நீத்திடுறாங்க அந்த அம்மையார். அவருக்கு அந்த திருநாமம் தான் தொடர்ந்தது. அவர் வளர்றாரு சோழ அரசரா. முதல்ல அவருக்கு முற்பிறவி ஞாபகம் வந்தது. ஏன்னா திருவானைக்கா கோவிலில் முதல்ல மாடக்கோயிலாக கட்டினது இவர் தான். யானை ஏற முடியாத மாடக்கோயிலாக கட்டினார். அது ஏன் ஐயா அப்படி கட்டணும்? ஏன்னா போன ஜென்மத்தில் என்ன நடந்தது? நாம் சிலந்தியாக இருந்தோம். வெள்ளை யானை வந்து என்ன செஞ்சது? அந்த வலையெல்லாம் அறுத்து எரிஞ்சிடுது. இப்போ என்ன பண்ணணும்? யானை ஏற முடியாதபடிக்கு நாம் கட்டணும்னு முடிவு பண்ணி பல மாடக்கோயில்கள் கட்டுறாரு. கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு மாடக்கோயில்கள் கட்டினதாக வரலாறு கூறுகிறது. ஒப்பற்ற சிவத்தம்பதிக்கு பிறந்த மகனான சோழ இளவல் பெரும் பேரரசனாக வளர்ந்தார். வீரத்திலையும் பக்தியும் அவரை விஞ்ச முடியாது. சிவத்தொண்டாற்றினார். அவருடைய அந்த சோழ பேரரசுல பல சிவாலயங்களை கட்டி ஆகம விதிப்படி அர்ச்சனையும் ஆராதனையும் செய்கிறதுக்கு உண்டான அத்தனை படியையும் அவர் கொடுத்தார். சன்மானம் காணிக்கைகள் அத்தனையும் கொடுத்தார். தாயினுடைய தியாகத்தை உணர்ந்து அதை செயலாற்றிய பெருமை கோச்செங்கட் சோழ நாயனாருக்கு உரியது. தாயின் தியாகம் எத்தகையது? தன் உயிரை கொடுத்து தம்முடைய பிள்ளை பெரும் பேறு பெற வேண்டும் என்று எண்ணினார் அல்லவா? அதை செய்து காட்டிய பெருமை கோச்செங்கட் சோழ நாயனாருக்கு உரியது.
தென்னவனாய் உலகாண்ட செங்கனார்க்கும் அடியேன்னு சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்ட தொகையில பாடுறாரு. தேவார மூவர்னு சொல்லுவோம் இல்லையா, திருஞான சம்பந்தமூர்த்தி, திருநாவுக்கரசு சுவாமிகள், சுந்தரமூர்த்தி நாயனார் அத்தனை பேரும் இவரை போற்றி புகழ்கிறார்கள் தம்முடைய தேவார பதியங்கள்ல. அருணகிரிநாதர், தாயுமானவ சுவாமிகள் அவரும் பாராட்டுகிறார்கள். எத்தனை பெரிய பேரு! சிலந்தியாய் முற்பிறவியில் பிறந்தாலும் இப்பிறப்பில் சோழ இளவலாய் பிறந்து பேரரசனாய் வளர்ந்து சிவத்தொண்டு ஆற்றி யானை ஏற முடியாத மாடக் கோயில்கள் பல கட்டி வரலாற்றில் அழியா புகழ்பெற்ற சிவனடியாராக உயர்ந்தார் கோச்செங்கட் சோழ நாயனார். அவருடைய பதத்தை நாமும் பணிவோம், சிவன் அருள் பெறுவோம். வாழ்க சிவனடியார்கள், வளர்க சைவ நெறி, காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா.